அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோல ரிட்டன் பை ஜேடியில் சிம்பிளிஃபிகேஷன்ல இன்னொரு சம், சரிங்களா? ரூட் மெத்தட்லயே இன்னொரு மெத்தட்ல இருக்கக்கூடிய ஒரு சம்ம தான் நம்ம ரொம்ப எளிமையா பார்க்க போறோம். ஸோ இதை எப்படி போடலாம் அப்படின்னு பாருங்க. இதுதான் sum. Find the value of அப்படின்னு கொடுத்து ரூட் செவன்டி செவன் கொடுத்துருக்காங்க, minus root one fifty plus root three double six minus root twenty five, கரெக்டா? ஸோ இதுதான் சம்மு. இப்போ இந்த சம்மை பார்த்தோம்னா இதை எப்படி சால்வ் பண்ணலாம், இதோட மெத்தட் என்னன்னு தெரியணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதை பார்த்தோன்னே இதுல இருக்கிற நம்பருக்கெல்லாம் ஒவ்வொரு நம்பருக்கா ரூட் எடுத்து அந்த பிளஸ் மைனஸ் வேல்யூவை கரெக்டாக கால்குலேட் பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பேசிக்கான ரூல். இன்னொன்னு, இதுல எழுபத்தேழு, நூத்தம்பது, முன்னூத்தி அறுபத்தாறு, இருபத்தஞ்சுன்னு சொல்ல நாலு நம்பருக்கு ரூட் இருக்கு. இதுல எந்த நம்பரை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு ஒரு டவுட் வர வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி கிளாரிஃபை பண்ணலாம்னா, இப்போ இந்த ரூட் இருக்குல்ல, இந்த ரூட்ல எது கடைசி ரூட்டா உள்ளடங்கி இருக்குன்னு பார்க்கணும். எது கடைசியில உள்ள இருக்கு, கடைசி உள்ள எது இருக்கு, அதுக்கு என்ன கடைசி உள்ள அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ரூட் எங்க இருக்கு, இந்த இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ரூட்டு எழுபத்தி ஏழு. சரி, இது வெளியில, இது அவுட்டர்ல வந்துட்டு. அடுத்து இதை போட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது. அப்ப இந்த நூத்தி ஐம்பதுங்கிறது இந்த பெரிய ரூட்டுக்குள்ள இந்த சின்ன ரூட்டா இருக்கு. அப்ப இன் அந்த ரூட்டுக்குள்ள ஒரு ரூட்டு, சரிங்களா? நூத்தி ஐம்பதுங்கிறது கரெக்டா. அடுத்தது இந்த நூத்தி ஐம்பதுக்குள்ள இன்னொரு ரூட் இருக்கு, பிளஸ் த்ரீ டபுள் சிக்ஸ். இந்த ரூட் த்ரீ டபுள் சிக்ஸ்ல, அதாவது முன்னூத்தி அறுபத்தாறுல இன்னொரு ரூட் அது உள்ள இருக்கு, அந்த உள்ள. ஓகே, இருபத்தி அஞ்சு. இப்ப இதுக்கு மேல ஏதாவது ரூட் இருக்கா? இல்ல. அப்ப கடைசியில எது உள்ள, கடைசி உள்ள இருக்கு, இதுதான் கான்செப்ட். இதுதான் போர்ட் மாஸ். நீங்க போர்ட் மாஸ்ன்னு சால்வ் பண்றீங்கல்ல, பிராக்கெட்டு ஆஃப் டிவைட்லாம் நீங்க போட்டு பண்றீங்கல்ல, அந்த கான்செப்டே இதுதான். நீங்க அதை நான் அடுத்த சம் நடத்தும் போதும் கிளியரா புரியும். இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷன்ல நீங்க எந்த பேட்டர்ன் பார்த்தாலும் அதுல கடைசியில உள்ள எது இருக்கு. இப்போ பிராக்கெட்லாம் பாருங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்படி ஒரு சம் ஆரம்பிக்குது, சரிங்களா? இப்படி ஒரு சம் இருக்கும், அது அதாவது ஒரு சம் இதா சொல்றேன். இப்படி ஒரு பிராக்கெட் இருக்கும், அதுக்குள்ள இப்போ ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ள இன்னொரு பிராக்கெட் இருக்கும், இப்போ அஞ்சு வகுத்தல் ஆறுன்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல எட்டு பிளஸ் இருக்கும். இப்போ இதுல நம்ம எதை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா போர்ட் மாஸ் ரூல் அப்படின்னு சொல்லுவோம், பிராக்கெட்டு ஆஃப் அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா நீங்க இதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம். என்னன்னா இப்போ இது ஒரு சம்மு. இப்போ இதுல எதை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும்னா இதுல எது கடைசியில உள்ள இருக்கு, உள்ளடங்கி உள்ளடங்கி எது கடைசி உள்ளடங்கி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இப்போ உள்ள இருக்கிறதுனா இந்த பிராக்கெட் இங்க இருக்கு, ஆனா அந்த பிராக்கெட்டுக்குள்ள இன்னொரு பிராக்கெட் இங்க இருக்கு, ஓகேவா? அப்ப கடைசி உள்ள அப்படிங்கிறது எது? இதுதான் உள்ள. அப்ப இதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுவோம். இதை சால்வ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த உள்ள அப்படிங்கிறது எது இருக்கு, இதை தான் சால்வ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது இதோட இதை பண்ணணும். இதுதான் போர்ட் மாஸோடைய அந்த பேட்டர்னே. நம்ம அதை வந்து டெக்னிக்கலா அதை நம்ம அப்படி பிராக்கெட் ஆஃப்னு சொல்லி போடுறோம். ஆனா உண்மை என்ன, எப்படி புரிஞ்சுக்கலாம் எளிமையா? நீங்க பாக்குற சம்ல உள்ளடங்கி உள்ளடங்கி கடைசி உள்ளடங்கிங்கிறது எது இருக்கு, அதுல இருந்து ஒண்ணு ஒன்னா சால்வ் பண்ணிட்டே வரணும். கிளியரா? இதுலயும் இப்போ இதுக்கு மேல ஒரு கோடு போட்டிருந்தாங்கன்னா அந்த கோடு போட்டதை தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். இதெல்லாம் நம்ம அந்த சம் பார்க்கும்போது சொல்றோம். ஆனா இப்போ உங்களுக்கு பேசிக்கா என்ன தெரிஞ்சிருக்கணும், நீங்க என்ன வேணாலும் சிம்பிளிஃபிகேஷன்ல சம்ம பாருங்க, ஆனா அதுல உள்ளடங்கி கடைசியா உள்ளடங்கி எது இருக்கோ அதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும் அர்த்தம். இப்போ இதுல இப்ப எட்டு பிளஸ் ஆறு இப்போ இந்த பிராக்கெட் ஒன்று இருக்கு, ஆறு பிளஸ் அஞ்சு, அதுக்குள்ள இன்னொரு பிராக்கெட் இருக்கு. சரிங்களா? அஞ்சு ஆறு வகுத்தல் சும்மா எட்டு அப்படின்னு இருக்கு. இப்படி இருக்கு. சரிங்களா? இப்போ இப்படி இருக்கு. இப்படி இருக்குன்னா என்ன பண்ணலாம்? இப்போ கிளியரா என்ன புரிஞ்சுக்கணும்? இப்போ இவ்வளவு பிராக்கெட் தெரிஞ்சா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இதுல எது உள்ளடங்கின கடைசி பிராக்கெட், இது ஒரு பிராக்கெட்டு. அப்ப இதை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுமா இதை ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுமான்னு குழப்பம் வந்தா என்ன பண்ணும்? அப்ப நம்ம என்ன நினைச்சுப்போம்? ஃபர்ஸ்ட் இதை தான் பண்ணணும், அடுத்து இதை பண்ணணும். அதை நம்ம ஒரு டெக்னிக்கலா நினைக்கலாம். அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. கடைசியா உள்ளடங்கி எது இருக்கோ அதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். இதுல கடைசியா எது உள்ளடங்கி இருக்கு? இது பிராக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்குள்ள இந்த பிராக்கெட் இருக்கு. அப்ப இதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். இதை முடிச்சா இந்த பிராக்கெட், இப்படிதான் வரணும், உள்ளே இருந்து வெளியில வரணும். இதுதான் கான்செப்ட். சிம்பிளிஃபிகேஷனோட கான்செப்டே உள்ளே இருந்து ஒண்ணு ஒண்ணா வெளியில வந்து ப்ராப்பரா எல்லாத்தையும் முடிச்சிடணும், கரெக்டா சரி பண்ணிடணும். இதுதான் பேட்டர்ன். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம இந்த சம்முக்கும் பண்ண போறோம் எளிமையா. இப்போ வந்து உங்களுக்கு அந்த பேட்டர்ன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ணிடுவோம். ஓகேவா? கவனிங்க. இப்போ பாருங்க, இப்போ இந்த சம்மை நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கேன்? இப்போ இந்த சம்ல கடைசியில உள்ளடங்கி இருக்கிறது ரூட் இருபத்தஞ்சு. அப்ப இதுல இருந்து ரூட் எடுத்து அந்த மைனஸ் பிளஸோட கரெக்டா வேல்யூ பண்ணிட்டே வரணும். இங்க பாருங்களேன், ஒண்ணு ஒண்ணா நான் பண்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் பண்றது ரூட் இருபத்தஞ்சுக்கு தான் பண்ணும். அதுதான் கடைசி உள்ளடங்கி இருக்கு. அப்ப ரூட் இருபத்தஞ்சுக்கு என்ன வரும்? அஞ்சு தான் ரூட். சார் ரூட் இருபத்தஞ்சுக்கு ரூட் எடுத்தோம்னா அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. ஆனா ரூட் இருபத்தஞ்சுக்கு வேல்யூ என்ன? அஞ்சு. ரூட்னால என்ன அர்த்தம்? ஸ்கொயர். ஓகேவா? அப்ப எந்த நம்பரை ரெண்டு தடவை பண்ணா இந்த ரூட்ல இருக்கிற நம்பர் வரணும் அப்படிங்கிறதா ரூட்டுக்கு அர்த்தம். அப்ப இருபத்தஞ்சு எத்தனை டைம் பண்ணா, எந்த நம்பரோட ரெண்டு டைம் பண்ணா இருபத்தஞ்சு வரும்? ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்ப ரூட் இருபத்தஞ்சுக்கு வேல்யூ என்ன? அஞ்சு. அப்படியே அடுத்த அடுத்த இதை எடுத்து ஸ்டெப் எழுதுங்க. நான் கிளியரா சொல்றேன். எழுபத்தி ஏழு எடுத்து எழுதிட்டீங்க, நூத்தி ஐம்பதை எடுத்து எழுதிட்டீங்க, பிளஸ் முன்னூத்தி அறுபத்தாறு எழுதிட்டீங்க. இப்போ மைனஸ் வரைக்கும் போட்டீங்களா? இப்போ இந்த ரூட் இருபத்தஞ்சுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? வேல்யூ அஞ்சுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதை எடுத்து இங்க எழுதிடுங்க. ஓகேவா? அடுத்த ஸ்டெப், அடுத்த ஸ்டெப் கவனிங்க. அதை அப்படியே எடுத்து இங்க எழுதுங்க. சரிங்களா? இதை அப்படியே எடுத்து இங்க எழுதுங்க. எழுபத்தி ஏழு, அடுத்து மைனஸ், அடுத்து ரூட்டு, அடுத்து நூத்தி ஐம்பது பிளஸ். இப்போ இந்த ரூட்டை போடுறீங்களா? இப்போ இந்த ரூட் போட்டீங்களா? ரூட்டை போட்டோன்னா உள்ள பாருங்க ஒரு மைனஸ் இருக்கா? இதுல இருந்து இதை கழிச்சிட்டு அதை தான் ரூட்டுக்குள்ள போகணும். முன்னூத்தி அறுபத்தாறுல இருந்து அஞ்சு கழிச்சிட்டீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு. இது அடுத்த ஸ்டெப். முடிஞ்சு போச்சா? இப்போ என்ன பண்ணணும்? இப்ப இதுல கடைசியா உள்ள இருக்கிறது இந்த முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு. இதுக்குள்ள இது இருக்கு, இதுக்குள்ள இது இருக்கு. அப்ப இதை தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். அப்போ இது அப்படியே அடுத்த ஸ்டெப்பா எழுதுங்க. சரிங்களா? இங்க வரும் எழுபத்தி ஏழு மைனஸ் நூத்தி ஐம்பது பிளஸ். இப்ப இந்த ரூட்டுக்கு என்ன பண்ணணும்? முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு ரூட் எடுத்துடணும். கரெக்டா? இப்ப இந்த ரூட்டை இப்ப போட வேண்டாம். இப்போ நூத்தி ஐம்பது பிளஸுக்கு அப்புறம் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு இருக்கு. முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு ரூட் எடுத்தீங்கன்னா பத்தொன்பது வரும் ஆன்சர். பத்தொன்பது ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தொன்னு. அப்போ ரூட் முன்னூத்தி அறுபத்தொன்னுக்கு வேல்யூ என்ன? பத்தொன்பது. இதெல்லாம் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ணதான் எந்த நம்பரை ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணா அந்த நம்பர் வருங்கிறத நம்ம பிராக்டிஸ் இல்லாமலே சொல்லிட முடியும். ஆனா நிறைய டைம் அதுக்கு சம போட்டு பார்த்துருக்கணும். இப்போ பத்தொன்பதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தொன்னு வரும். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணும்? நூத்தி ஐம்பதுக்கு பக்கத்துல முன்னூத்தி அறுபத்தொன்னுக்கு ரூட் எடுத்தா பத்தொன்பது. அப்ப நூத்தி ஐம்பதுக்கு பக்கத்துல பிளஸுக்கு பக்கத்துல இந்த ரூட் நூ முன்னூத்தி அறுபத்தொன்னோட வேல்யூ பத்தொன்பது. இந்த பத்தொன்பதை இங்க போட்டுடணும். முடிஞ்சிச்சா? இப்ப இந்த ரூட்ல என்ன இருக்கு? இந்த ரூட் இதுக்குள்ள இது. அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். ஈக்குவல் டு போட்டுருங்க. அடுத்த ஸ்டெப் எழுபத்தி ஏழு மைனஸ், இப்போ இந்த ரூட்டோட இதை கழிச்சு இதை இது பிளஸ் இருக்கு, அப்ப இதை கூட்டிருங்க. நூத்தி ஐம்பதோட பத்தொன்பதை கூட்டினா எவ்வளவு வரும்? பத்தொன்பதா ஒன்பது ஆறு நூத்தி அறுபத்தி ஒன்பது. கரெக்டா? அப்ப நூத்தி அறுபத்தி ஒன்பது. இது அடுத்த ஸ்டெப். இதுக்கு அடுத்தது அப்படியே பாருங்க, இப்ப ரூட் போட்டுருங்க. இந்த எழுபத்தி ஏழு எழுதிருங்க, பக்கத்துல மைனஸ். இப்ப ரூட் நூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு வேல்யூ எழுதணும். ரூட் நூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு வேல்யூ என்ன? பதிமூணு. பதிமூணு ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணா நூத்தி அறுபத்தி ஒன்பது வந்துடும். பதிமூணு பதிமூணு நூத்தி அறுபத்தி ஒன்பது. அப்ப ரூட் நூத்தி அறுபத்தி ஒன்பதோட ரூட் நம்பர் என்ன, வேல்யூ என்ன? பதிமூணு. ஓகேவா? முடிஞ்சிச்சா? சரி, அடுத்து கடைசி ஸ்டெப். இப்போ root seventy seven minus one three இருக்கு. அதுக்கு ஆன்சர் என்ன? ரூட் போட்டுருங்க. எழுபத்தி ஏழுல இருந்து பதிமூணை கழிச்சிடணும். அப்படின்னா என்ன? ஏழுல மூணு போயிட்டா எத்தனை வரும்? ஏழுல நாலா? ஏழுல மூணு போயிட்டா நாலு, ஏழுல ஒண்ணு போயிட்டா ஆறு, அறுபத்தி நாலு. கரெக்டா? அறுபத்தி நாலு. ரூட்டுக்குள்ள அப்படியே அதை கழிச்ச நம்பர் எடுத்து எழுதிட்டீங்க. இப்போ இந்த ரூட் அறுபத்தி நாலுக்கு ரூட் எடுக்கணும். அப்போ எந்த நம்பரால ரெண்டு டைம் பெருக்குனா அறுபத்தி நாலு வரும் அப்படின்னு தெரியணும். எட்டு எட்டு அறுபத்தி நாலு. கிளியரா? எட்டு ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணீங்கன்னா எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஓகேவா? இங்க பாருங்க. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ரூட்டுக்கு அறுபத்தி நாலுக்கு ரூட் எடுத்தீங்கன்னா எட்டு. அப்ப எட்டு தான் ஆன்சர். இப்போ எல்லாம் ஆன்சர் என்ன? எட்டு. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? ஸோ இப்போ சம்ம பாக்குறீங்க, அதுல கடைசியில உள்ள அப்படிங்கிறது எது இருக்கோ அந்த உள்ளே இருந்து வெளியில வரணும். உள்ளே இருந்து கடைசியா ஒரு ஒரு ஸ்டெப்பா தாண்டி வெளியில வரணும். ஒவ்வொன்றையும் கரெக்டா அந்த ரூட்டை சால்வ் பண்றீங்க. அந்த நம்பரை இந்த மைனஸோ பிளஸோ அந்த நம்பரோட பிளஸ் பண்றீங்க, அதுக்கு ஒரு ரூட் எடுக்கிறீங்க. அந்த வந்த நம்பரை ரூட் எடுத்த நம்பரை இந்த போல பிளஸ் பண்றீங்க, அதோட வந்த நம்பரை ரூட் எடுக்கிறீங்க, அந்த வந்த நம்பருக்கு ரூட் எடுத்து எழுபத்தி ஏழோட மைனஸ் பண்றீங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா உள்ளே இருந்து ஒன்னு ஒன்னா சால்வ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபைனலா கடைசியா எடுத்து வர்றதா ஆன்சர். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ அடுத்த ஒரு மெத்தட்ல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.